வணக்கம். தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் மூலம் வழங்கப்படும் 2025ஆம் ஆண்டிற்கான மஞ்சப்பை விருது அரியலூர் மாவட்டம் சிறுவளூர் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு ஒரு முறை பயன்படுத்தும் நெகிழிப்பையை ஒழிப்பு, துணிப்பை மற்றும் மஞ்சள் பை விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்துதல் ஆகியவற்றிற்காக தமிழக அளவில் இரண்டாம் பரிசு ரூபாய் 5 லட்சம் காசோலை மற்றும் விருதினை மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் மாண்புமிகு வனம் மற்றும் காகிதத்துறை அமைச்சர் ராஜகண்ணப்பன் ஆகியோர்கள் பள்ளி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை மற்றும் ஆசிரியர்களிடம் இன்று சென்னை கலைவாணர் அரங்கில் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாவட்டத்தில் சிறப்பாக செயல்பட்டதற்காக மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமை ஆசிரியர் முனைவர் சின்னதுரை மற்றும் ஆசிரியர்களுக்கு வாழ்த்துகள் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பாலசுப்பிரமணியன், நேர்முக உதவியாளர் பன்னீர்செல்வம், பள்ளி துணை ஆய்வாளர்கள் பழனிசாமி, செல்வகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.